ஒரு காலத்தில் ஒரு மன்னனின் அவையில் மிகவும் புத்திசாலித்தனமான மந்திரி ஒருவர் இருந்தார். எந்த ஒரு பிரச்சனைக்கும் அவரிடம் தீர்வு இருந்தது. மன்னரும் எந்த ஒரு பெரிய முடிவையும் அவரை கேட்காமல் எடுப்பதில்லை. இதனால் அவையில் உள்ள மற்றவர்கள் மந்திரி மீது பொறாமை கொண்டனர். ஒரு நாள் மன்னர் மந்திரியிடம், நீங்கள் மிகவும் புத்திசாலி, ஆனால் உங்கள் மகன் மிகவும் முட்டாள், அவனுக்கு அறிவே இல்லை என்றார். மந்திரிக்கு இது பிடிக்கவில்லை. மன்னா, ஏன் இப்படி சொல்கிறீர்கள்? என் மகன் ஏன் முட்டாள் என்று நினைக்கிறீர்கள் என்று கேட்டார். மன்னர், ஒவ்வொரு நாளும் நான் மக்களை சந்திக்கச் செல்லும்போது உங்கள் மகன் அங்கே இருக்கிறான். நான் அவனிடம் தினமும் தங்கம் மதிப்புமிக்கதா அல்லது வெள்ளி மதிப்புமிக்கதா என்று கேட்கிறேன். ஒவ்வொரு முறையும் உங்கள் மகன் வெள்ளி என்று சொல்கிறான் என்றார். இதைக் கேட்டவுடன் அவையில் இருந்த அனைவரும் சிரிக்கத் தொடங்கினர். மந்திரிக்கு வருத்தமாக இருந்தது. எதுவும் சொல்லாமல் அவர் நேராக வீட்டிற்குச் சென்று தன் மகனிடம், எந்த உலோகம் மிகவும் மதிப்புமிக்கது, தங்கம் அல்லது வெள்ளி என்று கேட்டார். மகன் உடனடியாக தங்கம் அப்பா என்று பதிலளித்தான். மந்திரி அப்போது, தங்கம்தான் மதிப்புமிக்கது என்று உனக்கு தெரிந்தால் ஏன் தினமும் மன்னரிடம் தவறான பதிலை கொடுத்து வெள்ளிதான் மிகவும் மதிப்புமிக்கது என்று சொல்கிறாய் என்று கேட்டார். மகன் பதிலளித்தான், அப்பா, ஒவ்வொரு காலையிலும் மன்னர் மக்களை சந்திக்க சந்தைக்கு வருகிறார். ஒவ்வொரு நாளும் அவர் என்னை அழைத்து என் முன் இரண்டு நாணயங்களை வைக்கிறார். ஒன்று வெள்ளி, ஒன்று தங்கம் மற்றும் மதிப்புமிக்கதை தேர்ந்தெடுக்குமாறு கேட்கிறார். நான் வெள்ளி நாணயத்தை எடுக்கிறேன். மன்னர் சிரித்துவிட்டு சென்று விடுகிறார். மந்திரி தன் மகனிடம், ஏன் தினமும் வெள்ளி நாணயத்தை எடுக்கிறாய்? இன்று இதனால் முழு அவையும் என்னை பார்த்து கேலி செய்தது என்றார். இதை கேட்டவுடன் மகன் தன் தந்தையை தன் அறைக்கு அழைத்துச் சென்று ஒரு பெட்டியை திறந்தான். பெட்டி முழுவதும் வெள்ளி நாணயங்களால் நிரம்பியிருந்தது. இத்தனை வெள்ளி நாணயங்களை பார்த்து மந்திரி ஆச்சரியப்பட்டு, இத்தனை வெள்ளி நாணயங்கள் உனக்கு எப்படி கிடைத்தன என்று கேட்டார். மகன் பதிலளித்தான், அப்பா, இவை மன்னர் எனக்கு கொடுக்கும் நாணயங்கள். நான் மன்னரிடம் சரியான பதிலை கொடுத்து தங்க நாணயத்தை எடுக்கும் நாளில் அவர் என்னிடம் இந்த கேள்வியை கேட்பதை நிறுத்திவிடுவார். நான் தினமும் ஒரு வெள்ளி நாணயத்தை பெறுவதையும் நிறுத்திவிடுவேன். நான் வெள்ளி நாணயத்தை எடுத்து வெள்ளிதான் தங்கத்தை விட மதிப்புமிக்கது என்று சொல்லும்போது மன்னர் ரசிக்கிறார். அவர் சிரித்துவிட்டு அதிகமாக யோசிக்காமல் போய்விடுகிறார். ஒரு தங்க நாணயத்திற்காக எனது தினசரி வெள்ளி நாணயத்தை நான் இழக்க விரும்பவில்லை. இதை கேட்ட மந்திரி தன் மகனைப் பற்றி பெருமைப்பட்டார். மேலும் மக்கள் தன் மகனை முட்டாள் என்று அழைத்தாலும் தன் மகனின் ஞானம் ஒரு புத்திசாலிக்கு மட்டுமே புரியக்கூடியது என்பதை புரிந்து கொண்டார். இப்போது யாராவது தன் மகனை முட்டாள் என்று அழைத்தால் மந்திரி புன்னகைத்துவிட்டு சென்று விடுவார். நண்பர்களே, சிலர் சிறிய வேலை செய்து அதை பெரியதாக காட்டிக்கொள்வதையும் மற்றவர்கள் பெரிய காரியங்களை ஆரவாரம் இல்லாமல் செய்வதையும் நீங்கள் கவனித்திருக்கலாம். நீங்கள் செய்வது சரியானது என்று உங்களுக்கு தெரிந்தால் மக்கள் உங்களை முட்டாள் என்றோ பைத்தியம் என்றோ அழைப்பது முக்கியமல்ல. உலகம் பெரும்பாலும் தன்னால் புரிந்து கொள்ள முடியாதவர்களை பைத்தியம் என்று அழைக்கும். எனவே இந்த கதையை மேலும் பலருடன் பகிர விரும்பினால் இந்த காணொளியை விரும்புங்கள். அடுத்த முறை இதுபோன்ற மற்றொரு கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். எனவே பொறுமையாக இருங்கள், நன்றியுடன் இருங்கள், வாழ்க்கையில் முன்னேறிச் செல்லுங்கள். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க. மேலும் இதுபோன்ற பல சுவாரஸ்யமான கதைகளை கேட்க எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.